வணக்கம் நண்பர்களே. இன்று மதுரை ஹைகோர்ட்டு 7/6/2024 வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை நீதியரசர் தனபால் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். எங்கள் சீனியர் ஆஃபீஸில் ஒரு கேஸ் நடக்குது. அந்த கேஸில் வாதி power ஏஜென்ட்டுக்கிட்ட இருந்து சொத்தை கிரயம் வாங்கியிருக்கிறாரு. அதன் பிற்பாடு டிக்ளரேஷன் சூட்டை போட்டிருக்காரு. அந்த பவர் ஆவணத்தில் பார்த்திங்கன்னா காமனாக பவர் கொடுத்துருப்பாங்க, சொத்து விவரம் எதுவும் கொடுத்துருக்க மாட்டாங்க. எனக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களை நான் விற்பனை செய்யவோ அடமானம் வைக்கவோ குத்தகைக்கு விடவோ அப்படின்னு சொல்லி பவர் கொடுத்துருக்குறாங்க. அந்த பவரின் அடிப்படையில் poweragent வாதி கிரயம் வாங்கிடுறாரு. அதன் பிறகு பிரதிவாதிகள் கூட பிரச்சனை ஏற்பட்டு சூட் ஃபார் டிக்ளரேஷன் போடுறார். எங்கள் சீனியர் பிரதிவாதிகளுக்கு அப்பீர் ஆகிருக்கிறாங்க. பிரதிவாதிகள் யாருன்னா உண்மையான நில உரிமையாளரின் பிள்ளைகள். அந்த வழக்கானது இப்போது ஆர்கியூமெண்ட்டு ஸ்டேஜை எட்டியிருக்கு. அதில் ஆர்கியூமெண்ட் நோட்ஸு தயாரிப்பதற்காக வழக்கு தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த வழக்கு தீர்ப்பு கிடைச்சது. இந்த வழக்கு தீர்ப்பானது நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா ஒரு வழக்கு, இந்த வழக்கிற்கு அப்படியே கச்சிதமாக பொருந்தது. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இது போன்று பல வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. நிறைய பேர் வழக்குகளை நடத்திக்கிட்டும் இருப்பீங்க. கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் இந்த தீர்ப்பானது பயன்படும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் ஸ்ரீதரன். பிரதிவாதிகள் 4 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி பேர் ரஞ்சனி, அப்புறம் மகாலட்சுமி, அப்புறம் உமாராணி, நாலாவது பிரதிவாதி பாத்திமா. இந்த 1 முதல் 3 பிரதிவாதிகள் ரஞ்சனி, மகாலட்சுமி, உமாராணி 3 பேரும் சகோதரிகள். இப்போ அந்த வாதியான ஸ்ரீதரன் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து ருக்மணி அம்மாள் அப்படிங்கிறவருக்கு 17/11/1972 தேதியிட்ட கிரயப்பத்திரம் மூலமாக பதியப்பட்டது. அவங்க அந்த சொத்தை பொறுத்து அவரது மருமகனான ராமலிங்கம் அப்படிங்கிறவருக்கு 1/9/1975 ஒரு பவர் எழுதி கொடுத்தாங்க. அந்த பவரேஞ்சட்டான ராமலிங்கம் வேறு யாரும் இல்லை, என்னுடைய மாமா. அதாவது ருக்மணி அம்மாளுடைய மருமகன் தான் ராமலிங்கம், ராமலிங்கத்துடைய மருமகன் தான் வாதி.
நான் ராமலிங்கத்திட்டிருந்து வழக்கு சொத்தை சரியான கிரயத்தொகை கொடுத்து 22/5/2000 நான் கிரயம் வாங்கிட்டேன். நான் கிரயம் வாங்கினதுக்கு பிறகு ருக்மணி அம்மாவை வழக்கு சொத்தில் வாழ்நாள் முழுவதும் இருந்துக்காங்க அப்படின்னு ஒரு பெர்மிஷன் கொடுத்துருந்தேன். ஏன் அந்த பெர்மிஷனை நான் கொடுத்துருந்தேன் அப்படின்னா, முதல்ல ருக்மணி அம்மாள் எனக்கு நெருங்கிய உறவினர். அடுத்ததாக நான் கேரளாவில் மருத்துவராக பணியாற்றிட்டு வந்தேன். அதனால் வழக்கு சொத்தை நான் கிரயம் வாங்கியிருந்தாலும் கூட ருக்மணி அம்மாவை வாழ்நாள் முழுவதும் அதில் இருந்துக்காங்க அப்படின்னு பெருந்தன்மையோடு ஒரு அனுமதியை நான் கொடுத்துருந்தேன். நாளடைவில் ருக்மணி அம்மாளுக்கும் அவரது மருமகனான ராமலிங்கம் poweragent இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. அதனால் ருக்மணி அம்மாள் நான் கொடுத்திருந்த அந்த அனுமதியை சாதகமாக பயன்படுத்தி ராமலிங்கத்துக்கு கொடுத்த பவரை 23/5/2001 ரத்து செஞ்சுட்டு பின்னர் 8/2/2005 அவரது மகள்களான 1 முதல் 3 பிரதிவாதிகளுக்கு ஒரு செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த செட்டில்மெண்ட்டை பயன்படுத்தி அந்த 1 முதல் 3 பிரதிவாதிகள் நாலாவது பிரதிவாதியான பாத்திமாவுக்கு 31/7/2007 சொத்தை விற்றுருக்காங்க. இந்த விவரம் எல்லாமே எனக்கு 2010 தான் தெரிய வந்துச்சு. ருக்மணி அம்மாள் அவரது மகள்களான 1 முதல் 3 பிரதிவாதிகளுக்கு எழுதி கொடுத்த செட்டில்மெண்ட் செல்லாது. அந்த செட்டில்மெண்ட் செஞ்ச நேரத்தில் ருக்மணி அம்மாள் உரிமையாளரே கிடையாது. ஏன்னா சொத்து எனக்கு விற்கப்பட்டு விட்டது, நான் உரிமையாளர் ஆகிட்டேன். செட்டில்மெண்ட் தேதியில் ருக்மணி அம்மாளுக்கு எந்த உரிமையும் இல்லாதனால அவங்க எழுதி கொடுத்த செட்டில்மெண்ட் செல்லாது. அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தின் அடிப்படையில் 1 முதல் 3 பிரதிவாதிகள் நாலாவது பிரதிவாதிக்கு செய்து கொடுத்த கிரயமும் செல்லாது. அதனால் இந்த சொத்து எனக்கு பாத்தியப்பட்டதுன்னு அறிவிக்கணும். அதே நேரத்தில் இந்த நாலாவது பிரதிவாதிகிட்ட இருந்து சொத்தின் சுவாதீனத்தை மீட்டு என்கிட்ட ஒப்படைக்கணும். அதே நேரத்தில் இந்த 1 முதல் 3 பிரதிவாதிகள் பெயருக்குள்ள செட்டில்மெண்ட் ஆவணமும் நாலாவது பிரதிவாதிக்குள்ள கிரை ஆவணமும் செல்லாது என்று அறிவிக்கணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அப்போது வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு என்னது? Suit for declaration and recovery of possession also null and void. இந்த வழக்கில் ஆஜரான 1 முதல் 3 பிரதிவாதிகள் ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க.
நாலாவது பிரதிவாதி எக்ஸ்பர்ட் ஆயிடுறார். இப்போ இந்த 1 முதல் 3 பிரதிவாதிகள் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாதியின் வழக்கு உண்மை இல்லை, வழக்கு சொத்து எங்கள் அம்மாவான ருக்மணி அம்மாளுக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. அதே நேரத்தில் எங்கள் அம்மா ராமலிங்கத்துக்கு Power கொடுத்தாரு அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அந்த பவரானது சொத்தை விற்பனை செய்வதற்காக கொடுக்கப்படலை, அந்த பவரானது சொத்தை பராமரிப்பதற்காக மட்டுமே கொடுக்கப்பட்டது. அதனால் ராமலிங்கத்திட்ட இருந்து வாதி வாங்கியிருக்கிற கிரயம் சட்டப்படி செல்லாது, வாதி வாங்கியிருக்கிற கிரயம் உண்மையான கிரயம் இல்லை. வழக்கு சொத்தை எங்கள் அம்மா 2005லேயே எங்களுக்கு செட்டில்மெண்ட் செஞ்சிட்டாங்க. அதன் பிறகு நாங்கள் நாலாவது பிரதிவாதிக்கு சொத்தை விற்றுட்டோம். அது முதல் வழக்கு சொத்து நாலாவது பிரதிவாதியின் வசம் இருக்குது. வாதியினுடைய வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது, அதனால் நீங்கள் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. வாதி தரப்பில் வாதி தன்னை ஒரு சாட்சியாக விசாரிச்சுக்கிறாரு. 12 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் 2 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 10 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. கோர்ட்டு டாக்குமெண்ட்டாக 2 டாக்குமெண்ட்டு குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் சூட்டை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, poweragent ராமலிங்கம் மாமா, வாதி மருமகன். அதனால் இங்கே சேல் கன்சிடரேஷன் கைமாறலை, அதனால் வாதினுடைய கரையப்பத்திரம் செல்லாது அப்படிங்கிறது ஒரு கிரவுண்டு. இந்த வழக்கு சொத்தை 1 முதல் 3 பிரதிவாதிகள் நாலாவது பிரதிவாதிக்கு 2007லேயே விற்றுட்டாங்க. 2007லேருந்து நாலாவது பிரதிவாதி தான் பொசஷனில் இருக்கிறாரு. அப்போது நாலாவது பிரதிவாதியுடைய பொசஷனை வாதி எந்த ஆட்சேபனையும் பண்ணலை அப்படிங்கிற கிரவுண்டின் அடிப்படையில் வழக்கை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. இதனை எதிர்த்து வாதி உயர்நீதிமன்றத்தில் முதல் மேல்முறையீடு பண்ணுறார். முதல் மேல்முறையீடு விசாரணைக்கு வந்தப்போ வாதி தரப்பில் என்ன வாதத்தை வைக்கிறாங்க அப்படின்னா, வாதி declaration and recovery of possession கேட்டு சூட்டை போட்டிருக்காரு. விசாரணை நீதிமன்றம் ராமலிங்கத்துக்கு சொத்தை விற்பனை செய்ய தான் ருக்மணி அம்மாள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் வாதி சரியான கிரையத்தொகையை வந்து ராமலிங்கத்திட்ட செலுத்தி கிரையம் வாங்கலை, சேல் கன்சிடரேஷன் இல்லாமல் கிரையம் வாங்கியிருக்கு அப்படின்னு புதுசாக ஒரு விஷயத்தை சொல்லி டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. பிரதிவாதிகளுடைய வழக்கே அது கிடையாது. பிரதிவாதிகளுடைய ஸ்டேட்மெண்ட்டில் சேல் கன்சிடரேஷன் கைமாறலை, பெயரளவுக்கு தான் வாதி கிரையம் வாங்கியிருக்காரு அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்காத நிலையில் நீதிமன்றம் வந்து சேல் கன்சிடரேஷன் கைமாறலை அப்படின்னு தானாகவே முடிவெடுத்து இந்த வாதினுடைய வழக்கை தள்ளுபடி செஞ்சிருப்பது தப்பு அப்படின்னு வாதாடுறார். அதுபோக 1 முதல் 3 பிரதிவாதிகள் சொத்தை 4வது பிரதிவாதிக்கு கிரயம் கொடுத்துட்டாங்க. கிரயம் கொடுத்தது காலத்திலிருந்து 4வது பிரதிவாதியின் அனுபவத்தில் இருக்குது, இந்த வாதி வந்து அதை ஆட்சேபனை பண்ணவில்லை அப்படின்னு சொல்லி விசாரணை நீதிமன்றம் வாதினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஆனால் பிரதிவாதிகளுடைய கட்சி அதுவே கிடையாது. பிரதிவாதியுடைய கட்சி என்ன? ராமலிங்கத்துக்கு கொடுக்கப்பட்ட பவரானது பராமரிக்க தான் கொடுக்கப்பட்டிருக்கு, விற்பனை செய்வதற்காக கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் கட்சி. ப்ளீடிங்ஸில் பிரதிவாதிகள் குறிப்பாக சேல் கன்சிடரேஷன் கைமாறலை அப்படின்னு கட்சி செய்யாத நிலையில் நீதிமன்றம் வந்து வாதி வந்து சரியான கிரயத்தொகையை கொடுத்து கிரயம் பெறலை அப்படின்னு சொல்ல முடியாது. ப்ளீடிங்ஸுக்கு விரோதமாக ஒரு தீர்ப்பை அளிக்க முடியாது. கிரயத்தொகை கைமாறவில்லை, அது வந்து ஒரு பேரளவுள்ள பத்திரம்தான் அப்படிங்கிறத வந்து இந்த பிரதிவாதிகள் தான் நிரூபிக்கணும். ருக்மணி அம்மாள் ராமலிங்கத்துக்கு Power எழுதி கொடுத்ததும் அந்த பவரின் அடிப்படையில் இந்த வாதி கிரயம் வாங்கியிருக்கிறதும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. 1/9/1975 ருக்மணி அம்மாள் ராமலிங்கத்துக்கு Power கொடுத்துருக்காங்க. அந்த பவரின் அடிப்படையில் இந்த வாதி 23/5/2001 1/9/1975 ருக்மணி அம்மாள் ராமலிங்கத்துக்கு Power கொடுத்துருக்காங்க. பிற்பாடு அந்த பவரை வந்து 23/5/2001 தான் ரத்து பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்படி ரத்து செய்யப்படுவதற்கு முன்பாகவே இந்த வாதி poweragent வந்து 2000-லே கிரயம் வாங்கிட்டார். ஆனால் 2005 ருக்மணி அம்மாள் மீண்டும் வந்து 1 முதல் 3 பிரதிவாதிகளுக்கு வந்து செட்டில்மெண்ட் செஞ்சுருக்காங்க. அந்த நேரத்தில் ருக்மணி அம்மாளுக்கு சொத்தில் உரிமையே கிடையாது. ஆனால் இதை எல்லாம் வந்து கன்சிடர் பண்ணாமல் வாதியின் வழக்கை தள்ளுபடி செஞ்சுருக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி அதற்கு ஆதரவாக Sarup Singh versus Panto and others 2005 8 SCC page number 330 வழங்கியிருக்கிற ஒரு முன் தீர்ப்பை சுட்டி காட்டி வாதாடுறார்.
அதே போல் வாதிகள் தரப்பில், பிரதிவாதிகள் தரப்பில் கீழமை நீதிமன்றத்தில் என்ன வாதத்தை வச்சாங்களோ அதே வாதத்தை வச்சு ஒரு முன் தீர்ப்பை சுட்டி காட்டுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் வந்து சில இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணுறாங்க. என்ன இஷ்யூஸு அப்படின்னா, ருக்மணி அம்மாள் 1/9/1975 வழக்கு சொத்தை விற்பனை செய்வதற்காக ராமலிங்கத்துக்கு Power கொடுத்துருக்கிறாரா? இரண்டாவது, வாதி பவராவணத்தின் அடிப்படையில் 22/5/2000 வழக்கு சொத்தை கிரயம் பெற்றிருக்கிறாரா? வாதி கேட்டுள்ளபடி அவருக்கு declaration and recovery of possession பரிகாரம் கிடைக்குமா? ருக்மணி அம்மாள் 1 முதல் 3 பிரதிவாதிகளுக்கு 8/2/2005 கொடுத்த செட்டில்மெண்ட்டு செல்லுமா? வாதினுடைய வழக்கு லிமிட்டேஷனால் பாதிக்கப்படுதா அப்படின்னு இஷ்யூஸும் ஃப்ரேம் பண்ணுறாங்க. இந்த இஷ்யூஸுக்கு ஃப்ரேம் பண்ணி இறுதியாக நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாதி declaration and recovery of possession கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறார். வழக்கு சொத்து ருக்மணி அம்மாளுக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறத பிரச்சனை இல்லை. ருக்மணி அம்மாள் அவரது மருமகனான ராமலிங்கத்துக்கு 1/9/1975 Power கொடுத்திருக்கிறார். வாதி அந்த ராமலிங்கத்தின் மருமகன். ராமலிங்கத்திடமிருந்து வழக்கு சொத்தை 22/5/2000 வாதி கிரயம் பெற்றிருக்கிறார். ஆனால் பிரதிவாதிகள் என்ன கட்சி பண்ணுறாங்க? ராமலிங்கத்துக்கு கொடுக்கப்பட்ட பவரானது சொத்தை பராமரிப்பதற்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது, விற்பனை செய்வதற்காக கொடுக்கப்பட்டது அல்ல அப்படிங்கிற ஒரே வாதத்தை தான் வைக்காங்க. Power கொடுக்கப்பட்டதை பிரதிவாதிகள் மறுக்கலை. ஆனால் பவரானது சொத்தை பராமரிப்பதற்காக மட்டுமே கொடுக்கப்பட்டது, விற்பனை செய்வதற்காக கொடுக்கப்பட்டது கிடையாது அப்படிங்கிறது பிரதிவாதிகளுடைய முக்கியமான கட்சி. அப்போ வழக்கு சொத்தை விற்பனை செய்வதற்காக Power கொடுக்கப்பட்டதா இல்லையா அப்படிங்கிறத முதல்ல முடிவு செய்யணும். அப்போது பவரில் உள்ள Power ஆவணத்தில் கண்ட வாக்கியங்களை அல்லது சங்கதிகளை நாம் முழுமையாக பார்க்கணும். அந்த Power ஆவணம் ஒரு காமனான Power ஆவணமாக கொடுத்துருக்குறாங்க. அதில் ருக்மிணி அம்மாளுக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களை விற்பனை செய்ய, அடமானம் செய்ய எல்லாத்துக்கும் ஒரு பவரை கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த Power ஆவணத்தில் சொத்து விவரம் குறிப்பிடப்படலை. ஒரு பவரானது சொத்தை விற்பனை செய்வதற்காக கொடுக்கப்பட்டால் அந்த Power ஆவணத்தில் சொத்து விவரம் கட்டாயமாக இருக்கணும். அப்படி சொத்து விவரம் இல்லாத நிலையில் கொடுக்கப்படும் ஒரு Power ஆவணத்தை வைத்து poweragent வந்து விற்பனை செய்ய முடியாது. காமனாக கொடுக்குற Power ஆவணத்தை வச்சு விற்பனை செய்ய முடியாது. அந்த ஆவணம் சொத்தை பராமரிக்கிறதற்கு மட்டுமே கொடுக்கப்பட்டதாக கருதணும்.
ராமலிங்கம் ருக்மணி அம்மாள்கிட்ட இருந்து வாங்கியிருக்கிற அந்த Power ஆவணத்தில் சொத்து விவரம் இல்லை. அதனால் அந்த Power ஆவணத்தின் அடிப்படையில் வாதி வாங்கியிருக்கிற கிரயம் செல்லாது. ஏன்னா ராமலிங்கத்துக்கு கொடுக்கப்பட்ட பவரானது ஒரு காமன் Power தான். பவரில் விற்பனை செய்யும் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத மறுக்கலை. Power ராமலிங்கத்திற்கு 1975 கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் 2000 வரைக்கும் அந்த சொத்தை விற்பதற்கு ராமலிங்கம் எந்த நடவடிக்கையும் ஏன் எடுக்கவில்லை அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை வாதி அளிக்கலை. ராமலிங்கத்துக்கு 1975 Power கொடுத்து அந்த Power ஊர்ஜிதத்தில் இருக்கும்போதே ருக்மணி அம்மாள் ராமலிங்கத்தின் மனைவி, அதாவது சொந்த மகள் ராகினிக்கு 23/9/1994 ஒரு பவரை கொடுத்துருக்குறாங்க. பின்னர் அந்த பவரை 28/4/2000 ரத்து செஞ்சுருக்காங்க. அப்படி மனைவி மகளுக்கு கொடுத்த பவரை, அதாவது ராமலிங்கத்தின் மனைவிக்கு கொடுத்த பவரை ரத்து செய்கிற வரைக்கும் கூட இந்த ராமலிங்கம் சொத்தை விற்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இதில் இருந்தே ராமலிங்கத்துக்கு சொத்தை விற்பதற்கான Power வழங்கப்படவில்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரிவது. சொத்து விற்பனை செய்வதற்காகவே Power கொடுக்கப்பட்டது அப்படின்னு நிரூபிப்பதற்காக வாதி தனிப்பட்ட சாட்சிகள் யாரையும் விசாரிக்கலை. குறிப்பாக பவர் ஏஜென்ட்டான ராமலிங்கத்தை கூட விசாரிக்கலை. அதே போல் அந்த ராமலிங்கத்தின் Power ஆவணத்தில் கண்ட சாட்சிகளையும் விசாரிக்கலை. அதனால் சொத்து விவரம் குறிப்பிடப்படாத Power ஆவணத்தின் அடிப்படையில் பவர் ஏஜென்ட்டான ராமலிங்கத்திட்ட இருந்து இந்த வாதி வாங்கியிருக்கிற கிரையப்பத்திரம் செல்லாது அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. அடுத்ததாக விசாரணை நீதிமன்றம் என்ன டிசைட் பண்ணுறாங்க? பிரதிவாதிகள் அவங்கள ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் ஒரே கட்சி தான் பண்ணுறாங்க. Power விற்பதுக்காக கொடுக்கப்படல, பராமரிப்ப மட்டுமே கொடுக்கப்படுது. ஆனால் விசாரணை நீதிமன்றம் எப்படி தீர்ப்பளிக்கிறாங்க அப்படின்னா, சேல் கன்சிடரேஷன் கைமாறலை அப்படின்னு சொல்லி அதனால் வாதினுடைய கிரையப்பத்திரம் செல்லாது அப்படின்றாங்க. பிரதிவாதிகளினுடைய ப்ளீடிங்ஸே இது கிடையாது. பிரதிவாதிகளுடைய ப்ளீடிங்ஸ் என்ன? சொத்து விற்பனைக்காக Power கொடுக்கப்படலை, பராமரிக்க மட்டும்தான் Power கொடுக்கப்பட்டிருக்கு, சேல் கன்சிடரேஷன் கைமாறலை அப்படிங்கிறது பிரதிவாதிகளுடைய கட்சி இல்லை. அப்படி ப்ளீடிங்ஸ் இல்லாத நிலையில் விசாரணை நீதிமன்றம் சேல் கன்சிடரேஷன் கைமாறலை, அதனால் வாதியினுடைய கிரைப்பத்திரம் செல்லாது அப்படின்னு தீர்ப்பளிச்சிருப்பது தப்பு. அந்த ஒரு காரணத்துக்காகவே இந்த வழக்கை அலோவ் பண்ணிடலாம். இருப்பினும் கூட சொத்து விவரம் இல்லாத பவராவணத்தின் அடிப்படையில் ராமலிங்கத்திட்டிருந்து வாதி வாங்குகிற கிரையப்பத்திரம் ஏற்கனவே செல்லாதுன்னு டிசைட் பண்ணிட்டதுனால இந்த விஷயத்துக்குள்ளே போக வேண்டியதில்லை, அது ஆட்டோமேட்டிக்காகவே ஏற்கனவே செல்லாது. சேலுக்கான டெஃபினேஷனை டிபி ஆக்ட் பிரிவு 54 சொல்லியிருக்கிறாங்க. அந்த பிரிவின்படி ஒரு சொத்துக்கு சேல் கன்சிடரேஷன் கட்டாயம். அது பாஸ்டாக இருக்கலாம், ப்ரெசண்ட்டாக இருக்கலாம், ஃப்யூச்சராக இருக்கலாம். சேல் கன்சிடரேஷன் கைமாறவில்லை அப்படின்னு பிரதிவாதிகள் வாதிடாத நிலையில் விசாரணை நீதிமன்றம் வந்து சேல் கன்சிடரேஷன் செலுத்தலை, அதனால் வாதி பெற்றிருக்கிற கிரைப்பத்திரம் செல்லாது அப்படின்னு தீர்ப்பளிக்க முடியாது. ராமலிங்கத்திலிருந்து வாங்கின கிரயம் வந்து செல்லாது. செட்டில்மெண்ட் இந்த 1 முதல் 3 பிரதிவாதிகள் ருக்மணி அம்மாளிலிருந்து எழுதி வாங்கிய செட்டில்மெண்ட்டு 2005லும், நாலாவது பிரதிவாதி வாங்கியிருக்கிற கிரயம் 2007லும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. வாதி இந்த வழக்கை 2016 போட்டிருக்கார். ரெக்கவரி ஆஃப் பொசிஷனுக்கு லிமிட்டேஷன் ஆக்டு ஆர்டிகல் 65 படி லிமிட்டேஷன் வந்து 12 வருஷம். அப்போது இந்த வாதிக்கு ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் கேட்கறதுக்கு 2022 வரைக்கும் டைம் இருக்குது. அப்போ அந்த வாதி 2016 வழக்கு போட்டுட்டார். அதனால் ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் கேட்டுள்ள அந்த பரிகாரமானது லிமிட்டேஷனில் பாதிக்கப்படலாம். ருக்மணி அம்மாள் செட்டில்மெண்ட் செய்து கொடுத்த விவரமும் அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தின் அடிப்படையில் 2007 1 முதல் 3 பிரதிவாதிகள் நாலாவது பிரதிவாதிக்கு 2007 விற்பனை செய்த விவரமும் இந்த வாதிக்கு 2010 தெரியும். அப்படியானால் லிமிட்டேஷன் ஆக்டு ஆர்டிகல் 58 படி இந்த வாதி வந்து 3 வருஷத்துக்குள்ளே வழக்கு போட்டிருக்கணும். 2010 அவருக்கு நாலேஜ் வந்துருச்சு. அப்போ 2013 வழக்கு போட்டிருக்கணும். ஆனால் இங்கே வாதி வந்து நல்லன் வாய்டுக்கு 2016 தான் வழக்கு போட்டிருக்காரு. அதனால் அந்த நல்லன் வாய்டை பொறுத்த வரைக்கும் அந்த கேட்டுள்ள பரிகாரமானது லிமிட்டேஷன் ஆக்டு ஆர்டிகல் 58 பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி வாதியினுடைய செகண்ட் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணி உத்தரவிட்டுருக்காங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்? பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிடலாம். ஃபஸ்ட்டு, ஒரு Power ஆவணத்தில் சொத்து விவரம் இருந்தால் மட்டும்தான் poweragent வந்து விற்பனை செய்ய முடியும். பொத்தம் பொதுவாக காமனாக ஒரு Power கொடுத்திருந்தால் அந்த Power ஆவணத்தின் அடிப்படையில் poweragent விற்க முடியாது. அப்போ பவரை வாங்குகிறவங்க சொத்து விவரத்தை குறிப்பிட்டு Power வாங்கணும். அப்போனா தான் poweragent வந்து விற்பனை செய்ய முடியும், இல்லை என்றால் விற்பனை செய்ய முடியாது அப்படிங்கிறத இந்த தீர்ப்பு நமக்கு சொல்லுது. அடுத்ததாக லிமிட்டேஷன் ஆக்டு ஆர்டிக்கல் 65இன் படி ரெக்கவரி ஆஃப் பொசிஷனுக்கு என்னைக்கு நமக்கு நாலேஜுக்கு வந்ததோ அதிலிருந்து 12 வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் செய்யணும் அப்படிங்கிறத இந்த தீர்ப்பு சொல்லுது. அடுத்ததாக நல் அண்ட் வாய்டு பரிகாரம் கேட்கும் பொழுது நமக்கு என்னைக்கு அப்படி ஆவணங்கள் பதிவு பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம நாலேஜுக்கு தெரிய வந்ததோ அதிலிருந்து ஆர்டிக்கல் 58 லிமிட்டேஷன் ஆக்டின் படி 3 வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் செய்யணும் அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லுதுன்னா, ப்ளீடிங்ஸில் இல்லாத விஷயத்தை வந்து சொல்லி நீதிமன்றங்கள் வந்து தீர்ப்பளிக்கக்கூடாது, தீர்ப்பளிக்க முடியாது அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். ரொம்ப முக்கியமான தீர்ப்பு, கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.